வணக்கம். ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் திருவடியை போற்றி போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி அரசையே போற்றி போற்றி. ஓம் சம் சனவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் சம் நமக. ஓம் நமோ செல்வ கணபதியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதே வரவரத சர்வஜனமே வசமானய சுவாஹா. ஓம் நமோ சத்குரு வாழ்க, நம்ம சச்சிதானந்தம் வாழ்க, பகவான் ஞானவல்லல் வாழ்க. நான் மணிராம் பேசுகிறேன். எனது ஃபோன் நம்பர் 7845845919. இப்போ ஜாதகத்தில் வந்து ஆளுக்கு ஆள் சந்தேகம் கேட்குறாங்க. எனக்கு புத்திர பாக்கியம் ஏற்படுமா, சீக்கிரத்தில் கல்யாணம் ஆகுமா? இப்போ நேற்று கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணார். ஐயா நான் வெளிநாடு போனா அப்படின்னு கேட்டார். வெளிநாடா? வீட்டை விட்டு வேணால் வெளியே போகலாம், இப்போதைக்கு வெளிநாடு போக முடியாதுன்னு. ஏன்னா அவர் கடகராசி, கடகராசி ஜலராசி, ஜலராசியாக இருக்கறனால மேசம் கடகம் துலாம் மகரம் எல்லாம் வந்து எல்லா ராசியும் வந்து ஜலராசி. மேசம் கடகம் துலாம் மகரம். மேசத்துக்கு 4 கடகம், கடகத்துக்கு 4 துலாம், துலாத்துக்கு 4 மகரம். ஆக ஒன்றே ஒன்று 4 4 என்று அப்படி தாண்டி தாண்டி வரும். மேசத்துக்கு 4வது இடம் கடகம், கடகத்துக்கு 4வது இடம் துலாம், துலாத்துக்கு 4வது இடம் மகரம். ஆக இவையாவும் கடல் கடந்து செல்லக்கூடிய ராசிகள். கேட்டவர் கடகராசி. கடகராசிக்கு இப்போ வந்து பகவான் திருநள்ளாறு கும்பராசி 8ஆம் இடத்துல இருக்கார். குடும்பத்தில் அவ்வப்போது பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும் பொழுது வீட்டை விட்டு வெளியே செல்லலாமே தவிர வெளிநாடு செல்ல முடியாது. அவர் அதுக்காக தான் கேட்டிருப்பார் போல், பிரச்சனை மிச்சம் தாங்க முடியல, என்ன போயிடலாம் அப்படிங்கிறத கேட்டிருப்பார் போல பாவம். இருந்தாலும் இப்போ சூழ்நிலை சரியில்லை, வெளிநாட்டில் இப்போ போக முடியாது. ஆமாம், 8ல் இருக்கார். ஆமாம், அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில்.
ராஜா ஸ்ரீனிவாசன் ஒருத்தர் பேச சொல்லுங்க. ராஜா ஸ்ரீனிவாசன்.
ராஜா சீனிவாசன்
பரணி நட்சத்திரம் மேச ராசி கேட்குறாரு.
கேட்குறாரா?
வணக்கம் சொல்லிட்டு.
வணக்கம் வணக்கம் சார். மேசராசி பரணி நட்சத்திரம், மேசராசி பரணி நட்சத்திரம், பரணி தரணி கட்டி ஆழ்வாங்க சொல்கிறாங்க. ஆமாம், தரணி கட்டி ஆள்றதெல்லாம் நெக்ஸ்ட்டு, முதல் வீடு கட்டி வாழ்வோமா அங்கிற மேட்ரு இருக்குது. இப்போ மேசராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் வந்து 11ஆம் இடத்துல கும்பத்தில் சனீஸ்வர பகவான் இருக்கார். மேசராசி 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். கிரகங்கள் இப்போ நமக்கு சாதகமாக இருந்தாலும் சில விஷயங்கள் அப்படி இப்படி நடக்குது. பரணி நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் தான். பரணி நட்சத்திரம் வந்து சுக்கிரனோட நட்சத்திரம். ராசிக்கு வந்து 2 7 கூடிய நட்சத்திரம். மேசராசிக்கு 2க்கு 7 கூடிய நட்சத்திரம் பரணி. பரணின்னா சுக்கிரன். ஆக மேசராசி 2ஆம் இடம் ரிஷபராசி, 7ஆம் இடம் துளாராசி. இந்த ரெண்டுக்குரிய கிரகம் வந்து சுக்கிரன். ஆக பரணி நட்சத்திரத்துக்கும் அதிபதி சுக்கிரன். ஆக மேசராசியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து பரவாயில்ல. முதல் இருந்ததுக்கு இப்போ எவ்வளோ பரவாயில்ல. இப்போ இந்த தலைவர் வந்து திருநாளில் வந்து வக்கரம் மேலே ஆகியிருக்கார். ஆக போகிறார் 29ஆம் தேதியிலேருந்து 2 பஞ்சாங்கப்படி. அதனால் வக்கரம் ஆயிடுச்சுன்னா சிறப்பாகவே இருக்கும். 29ஆம் தேதியிலேருந்து வக்கரம் ஆகுது. அதனால் சனீஸ்வரன் வக்கரமாகறதுனால இதுவரையில் இருந்த முயற்சிகள் தடங்கல்கள் எல்லாம் விலகி முன்னேற்றம் அடையும். மற்றபடி ஜாதகத்தை பார்க்கணும்னா வாட்ஸ்அப் நம்பர் இதுதான். ஜாதகத்தை அனுப்புங்க. ரீசனபுளாக ரேட்டு தான், கட்டணம் தான் வாங்குகிறோம். ஜாதகத்தை அனுப்புங்க. டீட்டெயிலாக கொஸ்டின்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். வணக்கம். அடுத்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி மேசம் கடகம் துலாம் மகரம். கடகராசிக்கு வந்து அஷ்டமத்தில் கும்பராசி அஷ்டமம். ஆக அஷ்டமத்தில் இருக்கிறனால அது இஷ்டத்துக்கு தான் வாழ வைக்கும், நம்ம இஷ்டத்துக்கு வாழ வைக்காது. அஷ்டமம் 8. ஆக அஷ்டம் கஷ்டம் இருந்தாலும் கடகராசிக்கு 7 8க்குரிய கிரகம். மகரம் 7வது ராசி, கும்பம் 8வது ராசி. அப்போ 2 ஆதிபத்தியம் இருக்கிறனால ஆக 2.5 ஆண்டுகள், சில நேரங்களில் வந்து 3 வருஷம் கூட பகவான் தன்னுடைய இருப்பிடத்தை நோக்கி பயணம் பண்ணாமல் அவர் அதே இடத்துல இருந்துடுறாரு. அதனால் சிலர் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும் லைஃப், தொழில் ரீதியாக குடும்ப ரீதியாக. ஆக 7 7 ஒரு ஆதிபத்தியம், 8 ஒரு ஆதிபத்தியம். பொதுவாகவே வந்து பகவான் கடகராசிக்கு சிம்மராசிக்கும் 6 7 8 வரும் பொழுது அவர் 7:30க்கான பலன்களை தான் செய்வார். ஏன்னா 6 7 8 2.5 2.5 2.5 3 2.5 7:30 7:30 ஸோ அப்படிங்கும் பொழுது என்ன சுமாராக தான் இருக்கும். ஆனால் திசைகள் நம்ம பிறந்த நட்சத்திரங்கள் சனீஸ்வர பகவான் நமக்கு யோகத்தை கொடுக்குற மாதிரி அமைஞ்சிட்டாருன்னா கடகராசியில் பிறந்திருப்போம், சிம்மராசியில் பிறந்திருப்போம். அதே அவர் யோகமான நட்சத்திரங்களை உட்காந்துட்டாருன்னா கண்டிப்பாக மற்றவர்களுக்கு கொடுக்கும் கஷ்டத்தை விட நம்ம தேவைகளுக்கான கஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். யோக நட்சத்திரங்களில் சனீஸ்வர பகவான் உட்காந்துட்டாருன்னா அந்த யோக நட்சத்திரம் என்னங்கிறது, நம்ம பிறந்த திசை என்ன, அந்த நட்சத்திரம் எந்த திசை, சனீஸ்வரன் எந்த நட்சத்திரம் உட்காந்துருக்காரு அப்படிங்கிறது இதான் இருக்குது. அதனால் வந்து கவலைப்படாதீங்க. கடகராசிக்கு வந்து இப்போ சுமாராக தான் இருக்குது. இருந்தாலும் கடகராசிக்கு 11ஆம் இடத்து குரு உங்களை பக்கபலமாக பக்காவாக வாழ்க்கை பாதையில் அழைத்து செல்வார். உங்களுக்கு குருவே இப்போ குளுக்கோஸாக இருக்கார். Don't worry. அடுத்து சிம்மராசி. சிம்மராசி வந்து அதே தான். சிம்மராசி 6 7 8, கடகராசி 6 7 8. சிம்மராசி 7ஆம் இடத்துல இருக்கார்.
குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள், பிள்ளைகளால் இம்சை, பிள்ளை இருந்தாலும் கூட சனீஸ்வர பகவான் வக்ரமாகறனால கொஞ்சம் நிம்மதி. தலைக்கு வந்தது தலைப்பாகட போகிற மாதிரி சிம்மராசிக்கு நடக்கும். இருப்பினும் ஜாதகத்தை அனுப்புங்க, பலன்களை விரிவாக இப்போ சொல்கிறேன், விரிவாக கேளுங்க சொல்கிறேன். ஆமாம், லைவில் எல்லாம் சொல்ல முடியாது இல்லையா? அடுத்தடுத்து கேள்வி கேட்பாங்கல்ல. ஆமாம், சந்தோஷம் கேள்வி கேட்டதுக்கு. அடுத்து பொதுவாக வந்து இப்போ என்ன சிம்மராசி, அடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்கு வந்து கடந்த ஓராண்டு காலமாகவே வேலை இழுபறியாக இருந்து இப்போ தான் வேலை கிடச்சிருக்கு. வேலை கொஞ்சம் கிடைக்குமா கிடைக்காதா, கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்பட்டு இப்போ தான் ரன்னிங்கில் வேலை போய்கிட்டு இருக்குது. பரவாயில்ல, அவங்க பரவாயில்லாமல் இருக்குது. கன்னிராசிக்கு 6ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கார், 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இது பத்தாததுக்கு சனீஸ்வர பகவான் வக்ரம் வேறு ஆகிறார். ஆக வக்ரம் ஆகிறதுனால கொஞ்சம் கோவப்பட்டவர் கொஞ்சம் அமைதியாக உட்காந்து பாவம் போயிட்டு போகிறான், பொழைச்சிட்டு போகிறான். அதாவது அடிக்க வந்த போலீஸு கம்பை கையை கீழே வச்சுட்டு அப்பா போடா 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 போடா, கண்ணு முன்னாடி நிற்காத போடா அப்படின்னு ரவுடியை பார்த்து போலீஸ் சொல்கிற மாதிரி இந்த கன்னிராசியை பார்த்து சொல்லுவார் சனீஸ்வர பகவான். ஏன் சொல்லுவார்? இப்போ 6ல் வந்திருக்கார், அதனால் சொல்லுவார். ஏன்னா 9ல் குரு, ஓடி போனவங்க 9ல் குரும்பாங்க. வேலை இடமாற்றம், வீடு இடமாற்றம். நீங்கள் இதுக்கு முன்னாடி வீடெல்லாம் மாறி இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் மாறி ரொம்ப நாளாச்சு, வீடு மாறி இருக்கணும். சில பேர் வேலை வாய்ப்பு இடம் மாறி இருப்பாங்க கன்னிராசி, இந்த மாதிரி நடக்கும். ஆக பொதுவாக ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் பொழுது, நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நமக்கு தெரியாது. நல்ல நடக்கும் என்ன செய்வோம், நம்ம மம்போட போட்டு இருப்போம். 1000 ரூபா அஞ்சா பாக்கெட்டில் வச்சுட்டு அப்படியே போகணுமா, போய்கிட்டே இருப்போம். காசு வரல அப்படிங்கும் போது என்னடா ஒன்றும் வரலையே, என்ன செய்யறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு அப்போ ரொம்ப நம்ம யோசிப்போம். என்ன டைம் இப்படி இருக்குது, சரியில்லையே, என்ன தெரியலையே அப்படின்னு. டைம் நல்லா இருக்கும்போது எல்லாமே நல்லா இருக்கும். பசி எடுக்கும்போது சாப்பாடு கிடைச்சா சாப்பாடு அருமை தெரியாது. 1 மணிக்கு சாப்பிட்ற ஆளுக்கு 3 மணிக்கு சாப்பாடு கிடைக்கல, அப்போ தான் யோசிப்போம், என்ன சாப்பாடு என்னைக்கு வந்து வரல, அப்போ சாப்பாடு அருமை, அந்த பசியோட அருமை, அந்த சாப்பாடோட அருமை. டெய்லி ஒரு கண் மாதிரி 12:50க்கு சாப்பாடு வந்துச்சுன்னா 12:50 சாப்பாடு வந்துருமியா, சாப்பிட்றலாமியா, அவர் சாப்பாட்டுக்கு மரியாதை இருக்காது. 1 மணிக்கு வருது, 3 மணிக்கு வரட்டும் சாப்பிட, ஐயோ நல்லா அவ்வளோ சாப்பாடு வந்துச்சு அப்பா அப்படி சாப்பாடு ஒரு மரியாதை வரும். அந்த பசியோட அருமை எதுவுமே உடனே கிடைத்தால் வெளியே இருக்காது. தாமதமாக வரும் பொழுது தரமாக இருக்கும், நம்மகிட்ட தங்கி நம்மளை ஜெயிக்க வைக்கும். ஆகவே எதுவுமே எளிதில் கிடைத்தால் அதனுடைய பலன் நமக்கு தெரியாது, அருமை தெரியாது. ஆக உழைப்பின் பேரினால் முன்னெடுத்து மேலே கஷ்டப்பட்டு கிடைக்கும் பொழுது அதனுடைய அருமை தெரியும். நெக்ஸ்ட்டு பொதுவாக வந்து ராசி பலன்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டுக்கு ஒவ்வொரு ராசி சொல்லிட்டு இருக்கலாம். ஏற்கனவே ஆல்ரெடி கிரகங்கள்லாம் மாறிடுச்சு. சொன்னதையே திருப்பி திருப்பி நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். கேட்காதாங்க சில பேர் கேட்பாங்க, கடகராசிக்கு எப்படி இருக்குது, சிம்மராசிக்கு ஆல்ரெடி தமிழர் தம்பிக்கை சேனலில் ராசிகளுக்கு பலன் பேசியிருக்கிறோம். சொன்னால் என்ன, அந்த 9ஆம் இடத்துக்குள்ள அதே பலன் தான் சொல்லணும் ஒரு வருஷத்துக்கு. 6ஆம் இடத்து சனீஸ்வர போகணுன்னா அதே பலன் தான் வரும், வேறு மாற்றி வராது. ஒரு மாதம் கழிச்சு அதே மாற்றி வராது. ஒரு வருஷத்துக்கு அதே தானே, 2 வருஷத்துக்கு அதே தானே. பகவான் 2 வருஷத்துல இருப்பார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு 7.5 முடிஞ்சு நல்ல குட் கண்டிஷனில் ரன்னிங்கில் they are going to good condition, but this time not steady. ஏன் ஸ்டடி இல்லை? 6ஆம் இடத்துல குரு வந்துட்டார், நல்லா போயிட்டுருச்சு வண்டி. திடீர்னு அப்படியே பிரேக் ஸ்டக்கிங் ஆகுது. 6ல் குரு நல்லா வண்டி போயிட்டுருக்கு. 3ஆம் இடத்து சனி 7.5 முடிஞ்சு செம்ம ஸ்பீடில் போயிட்டுருக்கு. டக்குன்னு தலைவர் 5லேருந்து 6க்கு வந்தார். என்னப்பா நல்லா தானே போயிட்டுருச்சு சார், போன மாதம் பணம் அனுப்புகிறேன்னே, இந்த மாதம் முடியாது சார், அடுத்த மாதம் தரேன் சார். குரு மாறணும்னா வார்த்தை மாறும், வாழ்க்கை மாறும், செயல்பாடுகள் மாறும். என்னடா அது வந்தால் பண்ணலாம்னு பார்த்தா இருந்தாலும் அடுத்த மாதம் அது பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். அது வந்தால் நான் போட்டு ரொட்டேஷன் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது குரு பயிற்சி ஆனவுடனே 5ல் குரு இருக்கும்போது சார் நீங்கள் ஃபோன் பண்ண வேணாம் சார், நான் அனுப்பிடுறேம்மா. அதுக்குள்ளே இடையில குரு 6க்கு வந்துருச்சுன்னா ஃபோன் பண்ணால் சார் ஒரு மாதம் வெயிட் பண்ணுங்க சார் அப்படின்னு பதில் ரிப்பீட்டேஷன் நமக்கு சப்போர்ட்டாக இருக்காது. ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்கும் பதில். ஏன்னா தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு ராசி அதிபதியாக ஆயிடுறாரு. ராசிக்கு 4 கூடியவர் ஆயிடுறாரு. ராசிக்கு 4னா தனுசு, மகரம், கும்பம், மீனம் 4. 1 2 3 4 1 4. அப்போ 1 4ங்கும் போது 4 வந்து வீடு. தனுசு ராசிக்கு 4ஆம் இடம் மீனம். 1 4ங்கும் போது வீடு, வாகனம், வித்தை. அவர் 6ஆம் இடத்துல உட்காரனால வாடகை கடன் வாங்கி கொடுக்குற மாதிரி ஆகும். சொந்த வீடாக இருந்தால் கடன் வாங்கி கரண்ட் பில்லு கட்டணும். இல்லைன்னா ஏதாவது பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். சாப்பாடுக்கு வந்து சில சிரமங்கள் ஏற்படும் 6ஆம் இடத்துக்கு குருனா. இல்லைன்னா காசு இருந்தால் கூட சாப்பிட முடியாது டயத்துக்கு. 4 கூடி 6ல் போயிட்டார். ஏதாவது தண்ணி கேட்குது பாருங்களோ, கொஞ்சம் தண்ணி கொடுங்க, இருமலாக வருது. ஸோ அப்படிங்கும்போது பொதுவாக என்ன செய்கிறது, இப்படி தான் இருக்கும் கடகராசி சிம்மராசிக்கெலாம். ஆனால் பொதுவாக ஜாதகங்கள் வந்து நம்ம கோச்சாரத்தில் ராஜகிரகங்கள் சொல்லக்கூடிய குரு பகவான், சனீஸ்வர பகவான் ஏன் குரு பகவான் சனீஸ்வர பகவான் சொல்கிறோம்? காலபுருஷனுக்கு 9 12 கூடியவர் பாக்கியம், 12 மோட்சம், நல்லா வாழணும் மோட்சம். 10 11 கர்மா லாபம். லக்னத்துக்கு மேசராசிக்கு 10 11 கூடியவர், கர்மத்துக்கு மகர ராசி கும்பராசி, கர்மம் லாபம். ஆக கர்மம் சரியாக இருந்து லாபம் சரியாக அமைந்தால் 12ஆம் இடம் மோட்சம் கிட்டும். 9ஆம் இடம் ஒழுக்கம், ஆன்மீகம், தெய்வீகம், மத வழிபாடு, தந்தை வழி சம்பந்தப்பட்ட பூர்வீகம், புண்ணிய பலன்கள் இவைகள் அடங்கும். அதனால்தான் ராஜகிரகங்களாக இந்த கிரகங்கள் நம்ம ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் நல்லபடியாக செயல்படுது. பொதுவாக இருமலாக வருது, தண்ணி தாடுது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வேற யாராச்சும் என்ன சொல்லியிருக்காரு? 2 தடவை கேள்வி கேட்டிருக்காரு போலையா ராஜா சீனிவாசன் அவர்கள். 2 தடவை கேள்வி கேட்டிருக்காரா? பொதுவாக வந்து 2 தடவை கொஸ்டின் கேட்டிருக்காரு. பொதுவாக எல்லாமே சிறப்பாக இருக்கணும்னா நம்மளுடைய ஆலமரம் ஆழ வேர்கள் மாதிரி நமது முன்னோர்கள், தாய் வழி முன்னோர்கள், தந்தை வழி முன்னோர்கள் செய்த புண்ணியங்களால் தான் சிலருடைய வாழ்க்கை முன்னேற்றங்கள் அபரிதமாக அதிர்ஷ்டகரமாக திடீர்னு டெவலப்மெண்ட், கார், வீடு, பங்களா, கோடான கோடி பணம் சம்பாதிக்கலாம். அது புண்ணியங்கள், கோடான கோடி புண்ணியங்கள். கெட்டதே செய்ய நல்லதே பண்ணி வரலாம், யாருக்கும் தீங்கு செய்ய நல்லதே பண்ணி தாய் தந்தையை பூர்வம் உங்கள் தாத்தா பாட்டிலாம் மறைஞ்சிருப்பாங்க. அவங்க செஞ்ச புண்ணியம் கொஞ்சம் கஷ்டப்படுவார், அப்புறம் பார்த்தா திடீர்னு டெவலப் ஆகி போயிட்டே இருப்பார். இதெல்லாம் கர்மாக்கள், பூர்வ புண்ணியங்கள் தான். 5 கூடிய கிரகம், 10 கூடிய பூர்வ புண்ணியம், 5 கூடிய கிரகம், 9ஆம் இடத்து கிரகம், 1ஆம் இடத்து கிரகம், 1 5 9, 1 4 7 10, 1 4 7 10 கேந்திரத்துக்குரிய கிரகங்கள் பூரா 4 பக்கம் செவுரு மாதிரி. 1 5 1 5 9 திரிகோணஸ்தானம், லட்சுமிக்குரிய கிரகங்கள். இந்த 1 5 9க்குரிய கிரகங்கள் ஒன்றுக்கு ஒன்று கனெக்ஷனில் இருந்துச்சுன்னா லட்சுமி யோகம். லட்சுமி யோகம் மீன்ஸ் பண வரவுக்கு கஷ்டம் இருக்காது, பணம் கஷ்டம் வராது, தொழில் ரீதியாக கஷ்டம் இருக்காது. 1 5 9க்குரிய கிரகம். இப்போ 1 5 என்ன? மேஷராசி காலபுருஷன் 1 செவ்வாய், 5 கூடிய சிம்மராசி சூரியன், 9 கூடிய தனுசு ராசி குரு. 1 5 9 இந்த குரு செவ்வாய் சூரியன் மூன்று ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு ஜாதகத்தில் அவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அவர்களுடைய லக்கணம் என்னவோ அந்த லக்கணத்தில் இருந்து 1 5 9 கூடிய கிரகம் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்கள் பூர்வீக புண்ணிய பலம் பெற்றவர்கள். பணத்திற்கு கஷ்டம் இருக்காது, சாப்பாட்டு கஷ்டம் இருக்காது, சிறப்பான நன்மையுடையவர்கள். அவர்களுக்கு இரக்க சுபாவமும் இருக்கும், ஆன்மீக ஈடுபாடும் இருக்கும், பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும், மனப்புழக்கம் இருக்காது, மன புழுக்கம் இருக்காது. ஆகவே 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 நவக்கிரகங்கள், எக்ஸ்ட்ரா ஒரு சனீஸ்வரர் பையன் குளிகை மாந்தீஸ்வரர் திருவாலங்காட்டில் இருக்குது மாந்தீஸ்வரர் ஆலயம். அதில் தான் மாந்தீஸ்வரருக்கு பரிகாரம் பண்ணுறாங்க திருவாலங்காட்டில். ஜாதகத்தில் 3, 6, 11 இந்த 3 இடங்களை தவிர மாந்தி இருப்பவர்கள், ஜாதகத்தில் இருப்பவர்கள் மாந்தீஸ்வரர் கோயிலுக்கு சென்று பரிகாரம் செய்வதால் முன்னேற்றம் அடையலாம். ஜோதிட நூல்களில் கூறியிருக்க கருத்து 3, 6, 11ஆம் இடங்கள் தவிர அவரவர் ஜாதகத்தில் மாந்தி எங்கே இருக்கிறாரோ இந்த கோயிலுக்கு சென்று பரிகாரம் செய்வதால் அதனால் ஏற்படும் தடைகள் தடங்கல்கள் விலகும், நன்மைகள் ஏற்படும் ஜோதிட நூல்களில் கூறப்பட்டிருக்கிறது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி, ரிஷபராசிக்கு ஜென்மத்தில் குரு. அப்போ ஜென்மத்தில் குரு என்னாக்கா ஜென்மத்தில் தான் குரு இருக்கார். குரு என்ன செய்வார்? ரிஷபத்தில் குரு இருந்தா விருச்சிகால தனுசு 8, அஷ்டமாதிபதி குரு. அப்புறம் லாபாதிபதி குரு மீனம், தனுசு அஷ்டமாதிபதி, மீனம் வந்து லாபாதிபதி. அஷ்டமத்துக்குரியவர் ஒரு தான், லாபத்துக்குரியவர் தான். ஆக ரிஷபராசிக்கு ஆகாதவராக இருந்தாலும் கூட அஷ்டம் என்பது அதிர்ஷ்டம், 11 லாபம் என்பது 2 அதிகாரத்துக்குரியனால திடீர் திடீரென்று குரு இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் திடீர் திடீரென்று இவர்களுக்கு தொழில் ரீதியாகவும் முயற்சி ரீதியாகவும் பணப்புழக்கம் ஏற்படும். எதிர்பாரா வகையில் தனவரவு உண்டாகும். சிறப்பான காலகட்டங்களில் குரு 2, 5, 7, 9, 11ஆம் இடங்களில் ரிஷபராசிக்கு வரும் பொழுது ரிஷபராசிக்கு சுக்கிரன், சுக்கிரனுக்கு குரு ஆப்போசிட் பார்ட்டியாக இருந்தாலும் ரிஷபராசிக்கு 2, 5, 7, 9, 11ஆம் இடங்களில் குரு பெயர்ச்சியில் வரும்பொழுது கோச்சாரங்களில் வரும்பொழுது இவர்களுக்கு சிறப்பான பலன்களை தருவார். ஏனென்றால் அஷ்டமாதிபதியும் அவரே, லாபாதிபதியும் அவரே. அதிர்ஷ்டம் என்பது அஷ்டம் என்பது 8, 8 தனுசு, 11 லாபம், அஷ்டம் என்பது அதிர்ஷ்டம். அங்கே மறைக்கப்பட்ட விஷயம் திடீரென்று பொருள் வரவு உண்டாகும். 2, 5, 7, 9, 11களில் 11ஆம் இடங்களில் ரிஷபராசி குரு வரும் பொழுது இப்பொழுது தற்சமயம் சுமாராகத்தான் இருக்கும். ஆகவே ரிஷபராசிக்கு அப்படி இப்படி ஒரு ராசியாக பலன் ஏற்கனவே நிறையா சொல்லியாச்சு. இருந்தாலும் யாரும் கேள்வி கேட்டால் சொல்லலாம்னு பார்த்தா யாரும் கேள்வி கேட்கல. இருந்தாலும் I will go to next ராசி, மிதுன ராசி. மிதுன ராசின்னா மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 கூடிய சூரியன் வந்து மிதுனத்தில் இருக்கார்ல. அப்போ இருக்கும்போது என்ன ஆகும்? முயற்சி பண்ணுற விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகும். டஃப்பாக முயற்சி பண்ணுவார். அப்போ முயற்சி பண்ணும் பொழுது ஒர்க் அவுட் ஆகும். மிதுனத்தில் வந்து புதன் சூரியன் 3 கூடிய சூரியன் வந்து அங்கே இருக்கிறனால சிறப்பாக இருக்கும். முயற்சிகள் ஒர்க் அவுட் ஆகும். வேலைவாய்ப்பு கிடைக்கும், பண வரவு உண்டாகும், தொழில் வாய்ப்புகள் ஏற்படும், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டாகும். ஆகவே ரொம்ப நன்றிங்க கொண்டாந்ததுக்கு. ஆக முன்னேற்றம் உண்டாகும். ஆக மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது 3ஆம் இடத்த அதிபதி ராசியில் இருப்பதால் கடுமையாக டஃப்பாக முயற்சி பண்ணுவார். 12ஆம் இடத்துல குரு இருக்கார். மிதுன ராசிக்கு 7, 10 கூடிய குரு பகவானாக இருந்தாலும் 12ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால குருவுக்கும் புதனும் ஆப்போசிட் பார்ட்டி. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவர் மறைந்திருந்து மறைந்த புதன் நிறைந்த தனம் என்று சொல்வார்கள். ஆக மறைந்த குருவால் உங்களுக்கு யோகமே உண்டாகும். ஆகவே திடீரென்று உங்களுடைய தொழிலுக்கு பெரும் பணம் கொண்ட முதலீடுகள் உங்களுடைய முதல் தொழிலுக்கு முதலீட்டாளர்களாக வந்து உங்களுடைய தொழிலுக்கு முன்னேற்றத்துக்கு உதவி செய்வார்கள், நலம் புரிவார்கள். அப்படி இருக்கு மிதுன ராசிக்கு. ரைட்டு. இப்போ கடகராசி. கடகராசிக்கு என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, கடகராசிக்கு 2 கூடிய சூரியன் வந்து 12ஆம் இடத்துல வந்திருக்காரு. 2ஆம் இடத்து சூரியன் 12ஆம் இடத்துல வரவு இருந்தால் தானே விரயம். 2ஆம் இடம் வந்து சூரியன், கடகத்துக்கு சிம்மம் 2ஆம் இடம், 12ல் மிதுனத்தில் வந்திருக்காரு. வரவு வந்தானே செலவு பண்ண முடியும். ஆகையால் கடகராசிக்கு சின்ன சின்ன வரவுகள் திடீர் திடீர்னு ஏற்படும். ஆக அது எப்படி வருதோ அது அப்படியே 2 தனம், 12 விரயம் செலவு. பணம் வரும் போகும், தங்காது. ஆக வரவும் செலவும் கரெக்டாக இருக்கும். கையில் வாங்கினே பையில் போடலை, காசு போன இடம் தெரியல அப்படிங்கிற மாதிரி தான். நீ போகும்போது வருவது உண்டோ, விட்டு போனால் சொல்வது உண்டோ, அந்த மாதிரி தான் பணம் வரும் போகும் கடகராசிக்கு. ஆனால் 11ல் குரு உங்களை தமிழ் தலை நிமிர வைப்பார். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்து சிறப்பாக உங்களுக்கு ஒரு கணிசமான ஒரு அமௌண்ட்டை கொடுத்து உங்களை வழிநடத்தி செல்லுவார். ஏனென்றால் காலபுருஷனுக்கு 2ஆம் இடம் ரிஷபம், புரியுங்களா? அந்த ரிஷபத்தில் குரு வந்திருக்காரு. கடகராசிக்கு 11, அதனால சொல்கிறேன். அதனால் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட, திடீர் தொகை, ஒரு குறிப்பிட்ட தொகை உங்களை வந்து மகிழ்ச்சியூட்டும். எப்படி ஒரு கலைத்துறை மூலமாகவோ ஒரு மனைவி மூலமாகவோ இல்லை கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாகவோ, சுக்கிரன் வீட்டில் தனக்காரங்க இருக்கனால, சுக்கிரன் வந்து பெண் கிரகம், மனைவி கிரகம், கலைத்துறை சம்மந்தப்பட்ட கிரகம், கட்டிட இன்ஜினியரு, இந்த மாதிரிலாம் ஒரு பில்டிங் சம்மந்தப்பட்ட வேலைகள், இந்த மாதிரி எதிர்பாராத பணங்கள் வந்து சேரும். யாருக்கு? அப்படி
இப்போ ஃபோன் மூலமாக ஜாதகம் பார்த்து பலன் சொல்வீங்களான்னு கேட்குறாங்க.
ஃபோன் மூலமாக ஜாதகம் பார்த்து பலன் சொல்லுவாங்க. ஜாதகத்தை அனுப்புங்க, டீட்டெயிலாக கேள்வி கேளுங்க. நான் நம்பர் சொல்கிறேன், ஃபோன் நம்பர் சொல்கிறேன். 7845845919 மணின்னு வரும். ஃபோன் நம்பர் இதுதான், வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், ஜிபே நம்பர் இதுதான். ஜாதகத்தை அனுப்புங்க. நான் கொஞ்ச நேரத்தை பேசி முடிச்சுடுவேன். ஜாதகத்தை அனுப்புங்க, பார்த்து டீட்டெயிலாக சொல்கிறேங்க. ஆமாங்க, வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், ஜிபே நம்பர் இதுதான். ஃபோன் பண்ணுங்கள், ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஃபோன் பண்ணுங்கள், அதுக்குள்ளேயும் பேசி முடிச்சிருவேன். லைவில் பேசிக்கிட்டு இருக்கேன்ல. 7845845919 நம்பரு. என் பேர் மணிராம். ஆஃபீஸ் வந்து ஆழ்வார் திருநகர். அப்படிங்கும் பொழுது ஃபோன் மூலமாக ஜாதகமாக சொல்லுவாங்க, ஃபோன் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு தந்தை கிரகம், தாய் கிரகம், சகோதர கிரகம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அதிகாரத்தில் இருக்குது. இப்போ நம்ம எந்த ராசி சொல்லிக்கிட்டு இருந்தோம்? கடக ராசிக்கு சூரியன் வந்து 12ல் இருக்கிறத சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் கடகராசிக்கு 11ஆம் இடத்துல குரு இருக்கார். அவர் காலபுருஷன் 2ஆம் இடத்துல இருக்கார். காலபுருஷனுக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கடகராசிக்கு 11க்கு ஆகிறார். அப்போ குடும்பத்தின் மூலமாகவும் பெண்கள் மூலமாகவும் சகோதரிகள் மூலமாகவும் ஆடம்பரமான கட்டிடங்கள் மூலமாகவும், கட்டிடம் கட்ட இன்ஜினியர் பில்டிங் சம்மந்தப்பட்ட யார் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆளுங்க திரும்பி கூப்பிட்டு ஏதாவது வேலை கொடுக்கலாம், பணத்தை கொடுக்கலாம். இந்த மாதிரி தொடர்பு, கலைத்துறை சம்மந்தப்பட்டது வருமானம், இந்த மாதிரிலாம் உண்டாகும். யாருக்கு? கடகராசி. அப்படி போய்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்து வந்து என்ன பார்த்தீங்கன்னா சிம்மராசி. சிம்மராசிக்கு வந்து குரு வந்து 10ல் இருக்கார். சிம்மராசி குரு 10ல் இருக்கார். அவர் யார்? சிம்மராசிக்கு 5 8 கூடியவர். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு 5, மகரம், கும்பம், மீனம் 8. ஆக சிம்மத்துக்கு வந்து 5வது ராசி தனுசு ராசி, 8வது ராசி மீன ராசி. இதனால என்ன, அப்படிப்பட்டவர் போய் கோச்சாரத்துக்கு உட்காந்துருக்காரு. 5ஆம் இடம் 8ஆம் இடம் அதிகாரத்துக்குரியவர், பாவத்துக்குரியவர் 10ல் உட்காந்துருக்கார். 5 தொழில் நல்லா வரணும், தொழில் நல்லா வரணும், நம்ம அதை செய்யணும் இதை செய்யணும் எண்ணங்கள். 8 கொஞ்சம் கஷ்டம். ஆனால் 8க்குரிய கிரகமாக இருக்கனால அதிர்ஷ்டம். ஆக 10ல் தொழில் உங்களுக்கு இந்த வேலை போய் இன்னொரு வேலை வரணும். இருக்க வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போனீங்கன்னா அந்த வேலை ஸ்டடி ஆகும். அஷ்டமம் கஷ்டம் 8. அதே அஷ்டம் அதிர்ஷ்டம். வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகிறனால சம்பளம் அதிகமாக கிடைக்கும், வேலை வாய்ப்பும் கிடைக்கும், சம்பளமும் அதிகமாக கிடைக்கும், மனசும் சந்தோஷப்படும். 5 மனசு, 8 அஷ்டம், வேலையை தூக்குறீங்க, வேலையை விட்டு வந்துடுறீங்க, அஷ்டம். அதிர்ஷ்டம் இன்னொரு வேலை கிடைக்கும். 10ல் பதவி பறி போகிறது, அதான் 8 பதவி பறி போகிறது, புரியுதுங்களா? வேலை வாய்ப்பு கிடைக்கும். முயற்சி பண்ணுங்கள், ஃபோனில் கான்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயிலாக பதில் சொல்லுவோம். ஆக அப்படி போயிட்டுருக்கு. அடுத்து கன்னிராசி. கன்னிராசி பற்றி ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். டம்ளர் தம்பிகள் சேனலில் மணிராம்ங்கிற பேரில் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இப்போயும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். உங்களுடைய ஆதரவுலாம் இருந்தால் தான் நம்மளை நல்லா வளர முடியும். வருக, ஆதரவு தருக. Thank you. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா துளாராசி. துளாராசிக்கு வந்து துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் 5th பிளேஸில் இருக்கார் சனீஸ்வர பகவான். அவர் யோகாதிபதி. யாருக்கு? துளாராசி. அப்பயே மாதிரி ரிஷப ராசிக்கு அப்படி தான். 7 விருச்சகம், 8 தனுசு, மகரம் 9. துளாராசிக்கு 5 கூடையவர், ரிஷபராசிக்கு 9 10 கூடையவர், துளாராசிக்கு 4 5 கூடையவர். அந்த வேறுபாடுகளை சொன்னேன். ஏன்னா 2 சுக்கிரனுடைய ராசி இருந்தாலும் துளாராசிக்கு 4 5 கூடிய கிரகம் 5ஆம் இடத்துல என்ன ஒரு வருஷத்துக்கு இருப்பார். 5ஆம் இடத்துல ஒரு வருஷம் இருந்தாலும் 3ஆம் பார்வையாக வந்து துளாராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறனால பிஸ்னஸ்ஸு பார்ட்னர்ஷிப்லாம் கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். தொழில் ரீதியாக கொஞ்சம் பிக்கல் பிடுங்கல் இருக்கத்தான் செய்யும். சமாளிச்சா வரணும். அதோடு மட்டும் இல்லாமல் 8ல் குரு. அப்போ 8ல் குருக்கு என்ன செய்வார்? பணத்தை கொடுப்பார். அந்த பணத்தை கொடுத்தா அதுக்கேற்ற மாதிரி செலவு. 500 வருதுன்னா 5000 செலவு காத்துக்கிட்டு இருக்கும். 500 வரவு, 5000 செலவு. அப்போ அந்த 500 என்ன பண்ண? நோ யூஸ் நோ பெனிஃபிட், அப்படி போயிட்டுருக்கும். 8ஆம் இடத்து குரு. 8ல் குரு வந்து வாலி பட்டம் வளர்ந்தார், புரியுங்களா? பயங்கரமான வீரன் வாலி, யாரையும் அடித்து தில்லா நிற்பார். 8ல் குரு வந்தோன்னா வாலி பட்டம் வளர்ந்தான், அவருக்குரிய மரியாதை இழந்துட்டார். அந்த 8ல் குரு வந்து வாலி பட்டம் வளர்ந்தான்னு சொல்லுவாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு விருச்சிகராசி. விருச்சிகராசிக்கு 7ல் குரு பரவாயில்ல. 7ஆம் இடத்த குரு சுப நிகழ்ச்சிகள், கல்யாணம், காது குத்து அப்படிங்கிற வீட்டில் நடக்கும். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். விருச்சிகராசிக்கு 4ல் சனி. வாகன போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாகன போக்குவரத்து செலவு வைக்கும். அம்மாவுக்கு உடம்பு சூழ்நிலை பாதிக்கப்படும், மருத்துவ செலவு ஏற்படும். மற்ற நேரில் விரிவாக கேளுங்கள், விரிவாக சொல்லுகிறேன். 7845845919. அடுத்து தனுசு. தனுசுக்கு 6ல் குரு ஏற்கனவே சொல்லியாச்சு. மகரத்து குரு, 5ல் குரு, 5ஆம் இடத்து குரு, 2ஆம் இடத்து சனி. 7.5 முடிகிற காலகட்டம் ஒரு வருஷத்துக்கு மகராசி கேள்றதுக்கு அடிக்கடி விநாயகர் கோயிலுக்கு, பெருமாள் கோயிலுக்கு சென்று வணங்கி வாருங்கள், நல்லதே நடக்கும். அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு ஜென்மத்தில் சனி இங்கிட்டு ஒரு வருஷம் இருக்கார், இந்த 3.5 வருஷத்துக்கு இருக்கார். நீங்களும் விநாயகரை பெருமாளை வணங்கி வாருங்கள், நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அடுத்து மீனராசி. மீனராசிக்கு 7.5 நடந்துக்கிட்டு இருக்குது, ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கு, இன்னும் 6.5 வருஷம் இருக்குது. மீனராசி டெய்லி விநாயகரையும் பெருமாளை வணங்கி வருவதால் நலமடைவீர்கள், வளமடைவீர்கள். வாழ்க வளமுடன். நேரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். விரிவாக சொல்கிறேன், விளக்கமாக சொல்கிறேன். வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், ஜிபே நம்பர் இதுதான். திருப்பி தூர ஃபோன் நம்பரை சொல்ல 7845845919. நன்றி.
அப்புறம் கேட்டுக்கிறாங்க. ம். சரி.